ஐந்தாம் தமிழர் சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மக்களாகிய நீங்கள் தரக்கூடிய நிதி உதவி ஐந்தாம் தமிழர் சங்கத்தின் வளர்ச்சிக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களால் முடிந்த நிதியுதவியை அளிக்க விரும்புவோர் திரையில் காணக்கூடிய இந்த ஜிபே நம்பர் மற்றும் இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு பணம் செலுத்தலாம். மனிதர்கள் நம்ம அன்றாட வாழ்க்கையில் பல வேலைகளை செஞ்சிட்ருக்கோம். அதில் மிக முக்கியமான ஒன்று என்னதுன்னா, நம்மளுடைய மனசு கூட சண்டை போடுறது. தினம் தினம் நம்ம மனசு கூட நம்ம போராடிக்கிட்டு தான் இருக்கோம். எது செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதை செய்ய தூண்டுது. எதெல்லாம் தப்புன்னு நினைக்கிறோமோ அதை நோக்கியே நம்ம மனசு கூட்டிகிட்டு போகுது. நம்ம எல்லாருமே வெளியே நல்லவங்களா அமைதியாக இருந்தாலுமே கூட கெட்டதை நோக்கியே தான் எண்ணங்களை உருவாக்கிட்டே இருக்குது. புத்திசமில் நம்ம மனசை குரங்கு மனசுன்னுவாங்க, அப்புறம் நம்ம மனசை டெவில்னுலாம் சொல்லுவாங்க. அது ஏன் அப்படி இருக்குது? அது ஏன் நம்மளை கெட்டதை நோக்கியே கூட்டிகிட்டு போகுது? இப்போ நம்மளுடைய உடம்புல ஒவ்வொரு உறுப்புகள் இருக்குது. அந்த ஒவ்வொரு உறுப்புகளும் முக்கிய செயல்களை செஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம உடம்புல கால்கள் இருக்குன்னா அந்த கால்களுடைய வேலை என்னது? நடக்கிறது, ஓடுறது, இது எல்லாமே. இப்போ நம்ம உடம்புல கைகள் இருக்குது. அந்த கைகளெல்லாம் எதுக்கு பயன்படுத்துகிறோம்? ஏதாச்சும் பிடிக்கிறதுக்கு, தொடுறதுக்கு, சாப்பிட்றதுக்கு, கம்ப்யூட்டர் கீபோர்ட் டைப் பண்ணுறதுக்கு, இது எல்லாத்துக்குமே நம்ம கைகள் பயன்படுது. இப்போ நம்ம உடம்புல கிட்னி இருக்குல்ல, அதனுடைய வேலை என்னது? நம்ம ரத்தத்தை சுத்திகரிப்பு பண்ணுறது. இது போன்று நம்மக்கிட்ட இருக்க ஒவ்வொரு உறுப்புகளுமே ஒவ்வொரு செயல்களை செஞ்சிட்ருக்கு. ஆனால் இந்த மனசை மட்டும் பாருங்களேன், அது செய்கிற முக்கியமான வேலை நம்மளை தப்பை நோக்கியே கூட்டிகிட்டு போகிறது, நம்மளை ஏதாச்சும் ஒரு தப்பு செய்ய வைக்கிறது. எதை நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு நினைப்போமோ அதை சாப்பிட சொல்லும். ஒரு சிலருக்கு சர்க்கரை வியாதி அதிகமாக இருக்கும், அவங்க இனிப்பே சாப்பிடக்கூடாதுன்னுவாங்க. ஆனால் அவங்களுக்கு அவங்களுடைய மனமானது இனிப்பை சாப்பிட்றதுக்கே தூண்டி விடும். ஒரு இடத்த பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, நம்ம மனமானது அதை பார்க்க சொல்லி தூண்டி விடும். ஒரு செயலை செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, நம்ம மனசு அதை நோக்கியே போகும். இப்போ வந்து எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ்ன்னு இருக்குல்ல, முறையற்ற தகாத உறவு, கள்ளக்காதல், இதெல்லாம் இந்த காலத்தில் ரொம்பவே அதிகமாக தான் இருக்குது. மற்றவருடைய மனைவியவோ கணவனையோ காதலிப்பது தவறுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ ஏன் பல மனிதர்கள் அதில் சிக்கிக்கிறாங்க? ஏன்னா அவங்க மனமானது அதை செய்ய தூண்டி விடுது. ஒன்று தப்புன்னு தெரிஞ்சும் அதை செய்ய சொல்லுது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு சின்ன குழந்தை எரியிற நெருப்பை போய் தொட்டுருது. அது காரணம் என்ன? தொட்டா சூடுன்னு அதுக்கு தெரியல, தொடுறது தப்புன்னு அதுக்கு தெரியல. ஆனால் வளர்ந்த மனிதர்கள் நமக்கு அப்படி கிடையாது. நமக்கு எது சரி, எது தப்பு, எது நல்லது, எது கெட்டதுன்னு தெளிவாக தெரியும். அப்படி எல்லாமே தெரிஞ்சும் கூட நம்ம மனமானது நம்மளை கெட்ட செயல்களை செய்யவே தூண்டிக்கிட்டு இருக்கு. இதுக்கான தேவை என்ன? நம்ம மனசு ஏன் அப்படி பண்ணணும்?
மனம் என்பது இயற்கையாக படைக்கப்பட்ட ஒன்று தானே. அதுலேயே இப்படி ஒரு செயற்கைத்தனம் இருக்குது? சரியாக கெட்டதை நோக்கியே நம்மளை கொண்டு போகுதே. இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா முதல்ல நல்லது கெட்டது என்னதுன்றதை தெரிஞ்சுக்கணும். நல்லதுனா என்ன, கெட்டதுனா என்ன? நல்லது கெட்டதை உருவாக்கியது யாரு? இயற்கையா? இயற்கையாகவே நல்லது கெட்டதுன்றதெல்லாம் உருவாயிருச்சா? கிடையாது. நல்லது கெட்டதை உருவாக்கியவர்கள், வகுத்தவர்கள் மனிதர்கள் தான். அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் தான். நல்லது கெட்டது என்பது இயற்கைக்கு கிடையாது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு நாய், அதுக்கு காம எண்ணம் வந்தால் தன் தாயுடனோ இல்லை அந்த நாய் கூட பிறந்த சகோதரிகள் கூடயோ அது உடல் உறவு வச்சுக்கும். ஏன்னா அந்த நாய்க்கு நல்லது கெட்டது தெரியாது. மனிதர்கள் அப்படி இல்லை. எது நல்லது, எது கெட்டது, எது செய்யணும், எது செய்யக்கூடாதுன்றதெல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஏன் இப்படி பண்ணணும்? நல்லது கெட்டதெல்லாம் உலகத்தில் இருக்கணுமாங்க? இதெல்லாம் மக்களுக்கு தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த எடுத்துக்காட்டை பாருங்கள். நாட்டில் ஒரு முக்கியமான பகுதி எப்பயுமே டிராஃபிக் ஆகிட்டே இருக்கும். அந்த டிராஃபிக்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன வச்சுருந்தாங்கன்னா டிராஃபிக் சிக்னல் வச்சுருந்தாங்க. அந்த சிக்னலில் சிகப்பு வந்தால் நிற்கணும், பச்சை லைட் எரிஞ்சால் வண்டி போகணும். ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இந்த டிராஃபிக் சிக்னல் இருக்குல்ல, இதை வண்டி ஓட்டுறவங்க யாருமே மதிக்கலை. அப்போ அந்த இடத்துல என்ன ஆகும்? டிராஃபிக் ஜாம் ஆயிரும், எந்த வண்டியாலையும் போக முடியாது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு விடயம் சரியாக செல்வதற்கு ஒரு ஒழுங்குமுறை தேவை. அந்த ஒழுங்குமுறை கிடையாதுன்னா அந்த இடத்துல எல்லாமே கொலாப்ஸ் ஆயிரும். நம் முன்னோர்கள் நல்லது கெட்டதை வகுத்ததே இதற்காக தான். நம் மனித இனத்தின் மேம்பாட்டிற்காக தான் நல்லது கெட்டதை உருவாக்கியிருக்காங்க. நம்ம மனித இனம் விலங்குகளுடன் வேறுபட்டு காண்பதற்கும் நம்ம இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறது தான். நம்ம நல்லது கெட்டது எதுவுமே பின்பற்றலைன்னா நம்மளுமே விலங்காண்டிகளாக இருந்திருப்போம்.
இப்பயுமே இந்த உலகை ஆளும் இந்த வல்லாதிக்க சக்திகள் ஒழுக்கமற்றவர்களாக தான் இருப்பாங்க. வெளியே பார்க்க ரொம்பவே டீசெண்டான ஆளுங்க மாதிரி இருந்தாலும் மறைமுகமாக அவங்களுடைய செயல்பாடுகள் அனைத்துமே தீய செயல்களாக தான் இருக்கும். மனித உருவில் வாழும் மிருகங்களாக தான் இருக்காங்க.
அப்போ இதுலேருந்துலாம் என்ன தெரிய வருது? நல்லது கெட்டது இயற்கையாக உருவாக்கப்பட்டது கிடையாது, மனிதர்களால் உருவாக்கப்பட்ட செயற்கையான ஒன்று. இது ஏன் உருவாக்குனாங்கன்னா, இந்த ஒழுங்குமுறை இருந்தால்தான் மனித இனம் மேம்படும். இந்த நல்லது கெட்டது என்பது ஒன்றே இல்லைன்னா நம்ம விலங்குகளாகவே இருந்திருப்போம். இப்போ நம்ம தலைப்புக்கு வருவோம். எதற்கு நம்மளுடைய மனம் தவறை நோக்கியே போகுது? அதுக்கான தேவை என்ன? மனசு தப்பு செய்ய தூண்டுதில்ல, தூண்டி அந்த தப்பை செய்ய வைக்குதில்ல, அது எப்படி நம்ம அதால் முடியுது? அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டை யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் வந்து பஸ்ஸில் பயணிச்சிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு பண கஷ்டம் இருக்குது, பண தேவை இருக்குது. அந்த பணத்துக்கு என்னடா பண்ணலான்ட்டு இருக்கீங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு பக்கத்தில் இன்னொருத்தவங்க இருக்காங்க. அவங்க ஒரு குழந்தை வச்சுருக்காங்க. அந்த குழந்தையுடைய தங்க செயின் கொக்கி சரியில்லாமல் கீழே விழுந்துருச்சு.
உங்களுக்கு பக்கத்தில் உள்ளவங்க அதை பார்க்கல, அதை கவனிக்கலை, நீங்கள் மட்டும்தான் அதை பார்த்துருக்கீங்க. இப்போ அவங்களுமே எந்திரிச்சு போக போகிறாங்க. இந்த சமயம் அந்த மனசு எப்படி தெரியுமா வேலை செய்யும்? அவங்ககிட்ட அந்த செயினை கொடுத்துடாத, அது கீழே விழுந்துடுச்சு, இந்த செயின் இருந்தால் உன்னுடைய அனைத்து கடன்களும் தீர்ந்துடும், இதை எடுத்துரு, அது அவங்களுக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணும். அதாவது நம்ம செய்யக்கூடிய தப்பு தப்பே இல்லைன்னு சொல்லி ஜஸ்டிஃபை பண்ணும். யாராச்சும் பார்த்தா தான் மாட்டிப்போம், யாரும் பார்க்கல, இதில் எந்தவித தப்பும் இல்லைன்னு சொல்லி அந்த நகையை எடுக்க தூண்டும். அந்த சமயத்தில் நம்ம கொஞ்சம் மனம் போன போக்கிலே போனோன்னா அந்த நகையை எடுத்துருவோம், எடுத்து நம்மளே வச்சுப்போம். ஆனால் இதுவே நம்ம தனியாக சிந்திச்சு பார்த்தோன்னா, இல்லை இல்லை இது ரொம்ப தப்பான விடயம், இதை நம்ம அவங்ககிட்டே கொடுத்துடலான்னு சொல்லி நம்ம கொடுத்துருவோம். அப்போ நம்ம மனம் எப்படி வேலை செய்யுது? நம்மளை ஒரு தப்பு செய்ய தூண்டுதில்ல, தூண்டும் போது அது தப்பு இல்லை நல்லதுன்னு சொல்லி நம்மளை கன்வின்ஸ் பண்ண பார்க்குது. இதெல்லாம் தப்பே இல்லைன்னு சொல்லி நம்மளை நம்ப வைக்குது. மனிதர்கள் ஒவ்வொரு முறையும் தவறு செய்யும் போதும் இதுதான் நடக்கும். அது தவறுன்னு அவங்களுக்கு கிளியராக தெரிஞ்சாலுமே அந்த செய்கிற அந்த சமயத்தில் அது தப்பு இல்லை, அது சரிதான் சரிதான்னு நம்ம மனசு அதை நம்ப வைக்கும். அப்போனா பார்த்துக்கோங்களேன், தப்பு செய்கிற ஒவ்வொருவருமே அது சரின்னு நினச்சி தான் செய்கிறாங்க. நம்ம கூட நிறைய பேரை பார்த்துருப்போம். ஏன் இந்த தப்பு செஞ்சேன்னு நம்ம கேட்கும்போது அதை ஒத்துக்காமல் அதுக்கு ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணுவாங்க, அதை நியாயப்படுத்துவாங்க. நான் இதுக்காக தான் இந்த தப்பு செஞ்சேன், என் சூழ்நிலை வேற அப்படின்னு சொல்லி அவங்க செய்த தவறை நியாயப்படுத்துவாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரிய வருது? நம்ம ஒரு தப்பு செய்யணும்னா கூட நம்ம மனமானது அது தப்பு இல்லை நல்லதுன்னு சொல்லி தான் நம்மளை அந்த தப்பை செய்ய வைக்குது. நம்ம குடும்பத்தில் சொந்தக்காரவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் நம்ம கூட சண்டை போட்டிருப்பாங்க. சொத்து தகராறு இருக்கும். சொத்து தகராறுனா என்ன? சொத்தை பிரிக்கிறதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். இல்லை ரெண்டு தரப்பு இருந்தோன்னா ஒரு தரப்பு அவங்க பண்ணுறது தப்புன்னு அவங்களுக்கும் நல்லாவே தெரியும், நம்ம சொந்தக்காரவங்களுக்கும் நல்லாவே தெரியும் அவங்க தப்பு பண்ணுறாங்கன்னு. இருந்தாலுமே அவங்க அந்த தப்பை உணராமல் நம்ம கூட சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. இதுக்கு காரணமும் முன்னாடி சொன்னது போல தான். அவங்க செய்கிறது தப்புன்னு அவங்களுக்கு தெரியும், ஆனால் அவங்க மனமானது அது தப்பே இல்லைன்னு சொல்லி அவங்கள நம்ப வைக்கும். நீ செய்கிறதெல்லாம் சரிதான், நீ உஷாராக இருக்க, அவன் ஏமாளியாக இருக்கான், நீ இப்போ விட்டு கொடுத்தனா நீ ஏமாளி ஆயிடுவ அப்படின்லாம் சொல்லி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அவங்க செய்கிறது தப்பே இல்லைன்னு சொல்லி அவங்கள நம்ப வச்சுருக்கோம். அப்படின்னா பார்த்துக்கோங்க, நம்ம மனமானது நம்மளை ஒரு தப்பு செய்ய வைக்கிறதுக்கு எவ்வளோ கடினப்படுது. ஏன் இப்படி பண்ணணும்? நம்ம மனசு ஏன் இவ்வளோ தப்பு செய்கிறதுக்கு தூண்டுது? இதை நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம மனதுடைய அடிப்படை டெஃபினேஷனை தெரிஞ்சுக்கிட்டால் போதும். நம்மளுடைய மனம் சீரீஸ் இருக்குல்ல, அதை பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். அதில் மனதுடைய டெஃபினேஷன் சொல்லியிருப்போம். மனம் அப்படின்னா என்ன?
அது எண்ணங்களை உருவாக்கக்கூடிய ஒரு கருவி, கண்ணுக்கு தெரியாத ஒரு கருவி. நாம் பயன்படுத்தினாலும் எண்ணங்களை உருவாக்கும், நாம் அதை பயன்படுத்தாவிட்டாலும் அதுவே சுயமாக எண்ணங்களை உருவாக்கிட்டே இருக்கும். நம்ம சும்மா இருப்போம், நமக்குள்ளே ஏதாச்சும் எண்ண ஓட்டங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். அதை நம்மளால் கட்டுப்படுத்தவே முடியாது. நம்ம மனதை பொறுத்தவரையும் எண்ண ஓட்டங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது உயிர்ப்புடன் இருக்க முடியும். இப்போ நம்ம மனமானது எண்ணங்களை உருவாக்கக்கூடிய ஒரு கருவின்னு சொல்லிட்டோம்ல, அந்த மனம் எண்ணங்களை எதை வச்சு உருவாக்குது? எண்ணங்களை உருவாக்குவதற்கான அடிப்படை காரணம் நம்மளுடைய ஐம்புலன்கள், அதாவது 5 சென்சஸ். மனதை 6th சென்ஸ்ன்னு சொல்லுவோம். ஆறாவது புலனான மனமானது எண்ணங்களை உருவாக்குவதற்கான காரணமே நம்மளுடைய 5 புலன்கள் தான். என்னென்ன புலன்கள்? பார்க்கறது, கேட்கறது, வாசம், ருசிக்கிறது, அதுக்கப்புறம் தொடு உணர்வு. இப்படி இந்த 5 புலன்கள்லேருந்து வரக்கூடிய தகவலை வச்சு தான் நம்ம மனமானது எண்ணங்களை உருவாக்குது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாருங்கள், நீங்கள் ஒரு வேலை பார்த்துட்ருக்கீங்க, திடீர்னு வெளியே ஒரு சத்தம் கேட்குது, ஒரு பெரிய சத்தம் கேட்குது. அப்போ நம்ம மனசு என்ன பண்ணும்? அது சார்ந்த தகவல்களை உருவாக்கும். வெடித்தது என்ன சத்தம்? பட்டாசு சத்தமா, இல்லை எதுவும் டிரான்ஸ்ஃபார்மர் வெடிச்சிருச்சா, இல்லை துப்பாக்கி சத்தமா அப்படின்னு நம்ம மனமானது அது சார்ந்த எண்ணங்களை உருவாக்கிட்டு இருக்கும். அப்போ எண்ணங்களை எப்படி உருவாக்குது? நம்மளுடைய ஒரு புலனான காதில் ஒரு சத்தம் கேட்டிருக்கு, அந்த சத்தத்தை வச்சு எண்ணங்களை உருவாக்குது. அதே மாதிரி இப்போ ஒருத்தர் நம்ம பார்க்குறோம், பார்க்கும்போது அவங்க யாரோ மாதிரி இருக்காங்க. நம்ம அவங்கக்கிட்டே சொல்லுவோம், உங்களை பார்க்க அவங்க மாதிரியே இருக்குது அப்படின்னு. அப்போ இதில் என்ன நடக்குது? நம்மளுடைய ஒரு புலனான கண்ணை பயன்படுத்தி பார்க்குறோம், அதுலேருந்து வரக்கூடிய தகவலை வச்சு நம்மளுடைய மனமானது அது சார்ந்த எண்ணங்களை உருவாக்குது. இது மாதிரி தாங்க நம்ம மனமானது எண்ணங்களை உருவாக்குவதற்கான அடிப்படையே 5 புலன்கள் தான். இந்த 5 புலன்களையுமே செயலிழக்க வச்சா என்ன ஆகும்? நம்ம மனமும் செயலிழந்து போயிடும். நம்ம செய்யக்கூடிய தவத்துடைய அட்வான்ஸ்டு நிலை தான். ஐம்புலன்களும் கொஞ்சம் கொஞ்சமாக செயலிழக்கும். அதனுடைய வெளிப்பாடாக கடைசியில் நம்ம மனமுமே எண்ணங்களை உருவாக்குறதை நிப்பாட்டும். கடைசியில் மனமுமே காணாமல் போயிடும். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? ஐம்புலன்களும் ஆஃப் ஆயிட்டா அங்கே மனசுமே காணாமல் போயிடுது. நம்மளுடைய முக்கியமான அந்த கேள்விக்கான விடை இதன் மூலமாக நமக்கு தெரிய ஆரம்பிக்குது. நம்ம மனம் ஏன் தவறை நோக்கியே செல்லுதுன்றதை இப்போ பார்ப்போம் வாங்க. இதுவரையும் நம்ம பார்த்ததில் கடைசியாக நம்ம என்ன பார்த்துருந்தோம்? நம்ம ஐம்புலன்கள் செயல்படும் போது நம்ம மனமும் செயல்படுது, எண்ணங்களை உருவாக்குது. ஐம்புலன்கள் செயல்படாத போது, நம்ம தூங்கும்போது, தவத்தில் இருக்கும்போது, அல்லது நம்ம மரணிக்கும் போது ஐம்புலன்களும் செயல்படாது. அப்படி ஐம்புலன்களும் செயல்படாமல் இருந்தால் நம்ம மனமானது எண்ணங்களை உருவாக்காமல் காணாமல் போயிடுது. அப்போ இதை ஒரு சூத்திரமாக நம்ம போடுவோமே, இதை ஃபார்முலாவை போட்டால் எப்படி இருக்கும்னா, mind is directly proportional to inputs from the 5 senses. Directly ப்ரொபோஷ்னலாக ஒன்றும் இல்லைங்க. இதோட வேல்யூ ஏறுச்சுன்னா இதோட வேல்யூ ஏறும், இதோட வேல்யூ கம்மியாச்சுன்னா இதோட வேல்யூவும் கம்மியாகும்.
சிம்பிளாக சொல்லணும்னா ஐம்புலன்கள் இயங்கும் போது நம்ம மனமானதும் இயங்குது. ஐம்புலன்களும் இயங்காத போது நம்ம மனமானதும் இயங்குறத கம்மி பண்ணிக்கிறது. ஐம்புலன்களும் சுத்தமாக இயங்கலைன்னா நம்ம மனம் காணாமல் போயிடுது. இப்போ இதை வச்சு ஒரு கேள்வி கேட்குறோம், சரியாக சொல்லுங்க பார்ப்போம். நம்ம மனமானது வீரியமாக செயல்படணும்னா இங்கே என்ன பண்ணணும்? நம்ம ஐம்புலன்களும் வீரியமாக செயல்படணும். இன்னும் எளிமையாக சொல்லணும்னா நம்ம ஐம்புலன்களும் நுட்பமாக செயல்படும் போது நம்ம மனமானது வீரியமாக செயல்படும். நம்ம மனசுக்கான தீனி போடுற மாதிரி. நம்ம மனசுக்கு தீனியே இல்லைன்னா அதுவே இறந்து போயிடும். அதனால் என்ன ஆகுதுன்னா இயற்கையாகவே நம்ம ஐம்புலன்களும் வேகமாக செயல்படுறது நம்ம மனசுக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா அப்படி இருந்தால் தான் நம்ம மனசால் உயிர் வாழ முடியும். அது வீரியமாக இருக்கணும்னா ஐம்புலன்கள் நுட்பமாக செயல்படணும். நம்ம மனம் ஏன் தவறை நோக்கியே போகுதுன்றதுக்கு இப்போ விடை தெரியும் பாருங்கள். நம்ம மனம் ஏன் தப்பு செய்ய தூண்டுதுன்னா தப்பு செய்யும்போது நம்ம ஐம்புலன்களும் நுட்பமாக வேலை செய்யும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு திருடன் திருட போகிறான். அந்த சமயத்தில் அந்த திருடனுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அவனுடைய ஐம்புலன்களை ரொம்பவே நுணுக்கமாக பயன்படுத்துவான். யாராச்சும் வராங்களான்னு பார்ப்பான், ஏதாச்சும் சத்தம் கேட்குதான்னு கேட்பான், பொறுமையாக நடந்து போவான். இப்படி ஒருத்தன் திருடும்போது அவனுடைய புலன்கள் நுட்பமாக வேலை செய்யும். நீங்கள் எந்த தப்பாக வேணால் எடுத்துக்கோங்க, எந்த தவறு செய்தாலுமே நம்மளுடைய புலன்கள் நுட்பமாக பயன்படுத்துவோம். அதுக்கான காரணம் நம்ம வெளியே மாட்டிக்க கூடாது. நம்ம வெளியே மாட்டிக்க கூடாதுன்றதுக்காகவே ரொம்ப கேர்ஃபுல்லாக தப்பு செய்வோம். இதனுடைய விளைவு தான் நம்மளுடைய மனமானதும் தவறையே தேர்ந்தெடுக்குது, நம்மளை தப்பு பண்ண தூண்டுது. காரணம், தப்பு பண்ணும்போது புலன்கள் நல்லா வேலை செய்யுது, அதுலேருந்து மனசுக்கு தீனி கிடைக்குது. மனமானது தன்னைத்தானே வளர்த்து கொள்வதற்காக நம்மளை கெட்டதை நோக்கியே கொண்டு செல்லுது. நம்ம கெட்ட செயல்கள் செய்யும் போது தான் நம்ம ஐம்புலன்கள் நுட்பமாக வேலை செய்யுது, நம்ம மனசுக்குமே அதிகப்படியான தீனி கிடைக்குது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு பான் அடிக்ஷனில் இருக்கவங்க ஆபாச படங்கள் பார்க்கும்போது அவங்களுக்கு புலன்கள் எப்படி வேலை செய்யும்? யாருக்கிட்டையும் மாட்டிக்க கூடாது அப்படின்னு ரொம்பவே கவனமாக இருப்பாங்க. இது போன்று எந்த தவறாக இருந்தாலும் சரி, அந்த தவறை செய்யும்போது நம்மளுடைய ஐம்புலன்கள் ரொம்பவே வேகமாக வேலை செய்யும். அதுதான் நம்ம மனசுக்கு போடுற தீனியும் கூட. அதிகப்படியான எண்ண ஓட்டங்கள் வர்றது நம்ம மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த காரணத்தால தான் நம்ம மனசுக்கு தவம் பண்ணுறதே பிடிக்காது. ஏன்னா தவம் பண்ணும்போது இதற்கு எதிர்மறையாக நடக்கும். எண்ண ஓட்டங்களை குறைப்பது, நம்ம ஐம்புலன்களுக்கும் எந்த ஒரு வேலையும் தராமல் சும்மா உக்காந்துருக்குது. இப்படி நம்ம தவத்தில் இருக்கிறது நம்ம மனசை கொல்வதற்கு சமம். அதனால தான் நம்ம மனமானது தவம் செய்வதற்கு நம்மளை விடவே விடாது.
முன்பே சொல்லியிருந்தோம்ல, இந்த தகாத உறவு, எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ் இதெல்லாம் தவறுன்னு தெரிஞ்சும் மனிதர்களின் மனமானது இதை நோக்கியே போகிறதுக்கான காரணமும் முன்பு சொன்னது போல தான். எந்த தவறாக இருந்தாலும் சரி, அந்த தவறை செய்யும் போது நம்மளுடைய புலன்கள் ரொம்ப நுட்பமாக வேலை செய்யும். ஏன்னா நம்ம வெளியே மாட்டிக்க கூடாதுன்றதுக்காகவே ரொம்ப கவனமாக வேலை செய்யும். அப்படி புலன்கள் நுட்பமாக வேலை செய்கிறது தான் மனசுக்கு போடுற தீனி. மனசுக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கும். அதனால் மனிதனின் மனம் என்ன பண்ணுதுன்னா, இது போன்ற தப்பை செய்கிறதுக்கே நம்மளை தூண்டுது. நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இந்த குறளின்படி நம்ம ஒரு பிரச்சனையுடைய மூலத்தை கண்டுபிடிச்சிட்டோம். மனம் ஏன் தவறை நோக்கியே போகுது அப்படின்றதுக்கான மூல காரணத்தை கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இதற்கான தீர்வு என்ன? நம்ம மனசு நம்மளை தப்பை நோக்கியே கூட்டு போகுது. ஆனால் நம்ம தப்பு பண்ணாமல் இருக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம மனசு ஏன் தவறை நோக்கி போகுது? ஏன்னா அப்போ தான் ஐம்புலன்கள் ரொம்ப நுட்பமாக வேலை செய்யும். நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த ஐம்புலன்களை நல்ல விடயங்களுக்கு நுட்பமாக வேலை செய்ய வைக்கலாம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு திருடன் எடுத்துக்காட்டு சொன்னோம்ல, ஒரு திருடன் திருடும்போது அவனுடைய புலன்கள்லாம் ரொம்ப நுட்பமாக வேலை செய்யும். ஏன்னா மாட்டிக்க கூடாதுன்றதுக்காகவே அப்படி வேலை செய்யுது அப்படின்னு சொல்லியிருப்போம்ல. இந்த திருடனுடைய இடத்துக்கு பதிலாக ஒரு துப்பறியும் நிபுணரை யோசிச்சு பாருங்களேன். ஒரு டிடெக்டிவ் ஒரு உண்மையை கண்டுபிடிக்கணும், யாருக்கும் தெரியாமல் போய் கண்டுபிடிக்கிறார். அப்போ அவருடைய மனநிலை எப்படி இருக்கும்? அந்த திருடனுடைய ஐம்புலன்கள் எப்படி வேலை செஞ்சதோ அதே போல தான் இவருக்கும் வேலை செய்ய போகுது. ஆனால் இது ஒரு நல்ல விடயத்துக்காக பயன்படுது. இப்படி நம்ம ஐம்புலன்களை நல்ல செயல்களில் நுட்பமாக பயன்படுத்தும் போது நம் மனசுக்கான தீனியும் கிடச்சிருது, நம்ம கெட்ட வழியில் போகிறதுக்கான தேவையுமே இருக்காது. நம்ம மனதை பொறுத்தவரையும் நல்லது கெட்டதெல்லாம் தெரியாது. நம்ம ஐம்புலன்கள் வேகமாக வேலை செஞ்சால் அதுக்கு பிடிக்கும். இப்போ நம்ம ஓடி ஆடி விளையாடுறோம்ல, விளையாடும் போது நல்லா கவனிங்க, நம்ம மனசுக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கும். ஏன்னா நம்மளுடைய புலன்கள்லாம் அதில் நுட்பமாக வேலை செய்யுது. அப்போ நம்மளுடைய மனம் தவறை நோக்கி செல்வதை தடுப்பதற்கு என்ன பண்ணலாம்? நம்மளுடைய ஐம்புலன்களை நல்லது செய்வதற்காக பயன்படுத்தலாம். அதுவும் நம்ம சும்மா நல்லது பண்ணக்கூடாது, போர் அடிக்கும். ரிஸ்க் எடுத்து நல்லது பண்ணணும். அது நம்மளுடைய மனசுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். இப்போ நாட்டை காப்பாற்றுற இராணுவ வீரர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் பாருங்கள், அவங்களுடைய உயிரை பணயம் வைத்து மக்களுக்கு நல்லது செய்கிறாங்க. நம்ம ரிஸ்க் எடுத்து நல்லது பண்ணும்போது நமக்கு மன நிறைவு கிடைக்கும். நம்ம கடவுளர்கள்லாம் பாருங்களேன், இந்த சமுதாயம் எப்படி போனால் எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இல்லை, அவங்க எல்லாருமே ரிஸ்க் எடுத்து நல்லது செஞ்சுருப்பாங்க. நம்ம முருகன் குமரிகண்டத்திலிருந்து மக்களை காப்பாற்றினதாக இருக்கட்டும், ராவணன் யூத ராவணை எதிர்த்து போர் செய்து வெற்றி அடைந்ததாக இருக்கட்டும், மற்றும் நம் கருத்தினன் பஞ்சபாண்டியர்கள்லாம் மகாபாரத போர் செய்து சகுனியிடமிருந்து நம் நாட்டை காப்பாற்றினதாக இருக்கட்டும், அப்புறம் நம்ம கடவுளர்கள்லாம் கண்டுபிடிச்ச விஞ்ஞானமாக இருக்கட்டும், இவைகள் அனைத்தையுமே பார்க்கும்போது அவங்க எல்லாருமே ரிஸ்க் எடுத்து நல்லது பண்ணியிருக்காங்கன்றது நமக்கு தெரிய வருது. நாம் நல்ல செயல்களை செய்வதற்கு நம் ஐம்புலன்களை பயன்படுத்தும் போது இயல்பாகவே நம் மனமானது கெட்டதை நோக்கி செல்லாது, தவறுகள் செய்ய தூண்டாது.
இப்போ கடைசியாக உங்கள் எல்லாருக்கும் ஒரு நடைமுறை பயிற்சி. தினம் தினம் உங்களுடைய மனம் ஏதோ ஒரு தவறை செய்ய சொல்லியே தூண்டுதில்லை, அது என்ன தவறாக வேணா இருக்கலாம். அப்படி தூண்டும் போது நீங்கள் உங்களுடைய மனசை கவனிங்க. உங்களுக்குள்ளே ஒன்று பேசிக்கிட்டே இருக்கும், இதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் கவனிக்கணும். அதை நீங்கள் தடுக்கக்கூடாது, அதை நீங்கள் கவனிக்கணும். அப்படி நீங்கள் கவனிக்கும் போது என்ன கேட்கும்னா, உங்களுக்குள்ள ஒரு குரல் இல்லை, ரெண்டு குரல் கேட்கும். ஒன்று கெட்டதை மட்டுமே சொல்லும், ஆனால் இன்னொரு குரல் கெட்டது பண்ண வேணான்னு சொல்லும். ரெண்டு குரல்களுக்கும் நடுவில் சண்டை நடக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்குள்ளே கேட்குற குரல்களை கவனிங்க. ரெண்டு பேர் சண்டை போடுவாங்க, அதை மட்டும் கவனிங்க. அப்படி நீங்கள் கவனிக்க கவனிக்க என்ன நடக்கும்னா, உங்களுடைய மனம் போன போக்கில் நீங்கள் போக மாட்டீங்க. அது தப்பு செய்ய தூண்டுனாலுமே நீங்கள் அதை செய்ய மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சூழ்நிலையில் சரியான முடிவெடுத்தல், டிசிஷன் மேக்கிங் ஸ்கில் உங்களுக்கு மேம்படும். இந்த பயிற்சியை செஞ்சு பாருங்கள். அடுத்த விழத்தில் நம்ம கர்மானா என்னன்றதை பார்த்துருவோம். கர்மான்னு ஒன்று இருக்கா, அது எப்படி வேலை செய்யுது அப்படின்றதெல்லாம் பார்த்துருவோம். இந்த விழத்தை முடிஞ்ச அளவு அனைவருக்கும் பகிருங்கள். இந்த விழத்தில் நாம் சொன்ன இந்த உண்மை உலகில் உள்ள அனைத்து மக்களுக்குமே போய் சேரணும். மக்களாகிய நீங்கள் தரக்கூடிய நிதி உதவி ஐந்தாம் தமிழர் சங்கத்தின் வளர்ச்சிக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களால் முடிந்த நிதியுதவியை அளிக்க விரும்புவோர் திரையில் காணக்கூடிய இந்த ஜிபே நம்பர் மற்றும் இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு பணம் செலுத்தலாம். நன்றி, வணக்கம்.